மஞ்சள் வெயில் மாலை.
Hi, hello, வணக்கம் and welcome to the show Manjal Veyil Maalai. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான டேஸ்ட் இருக்குங்க. ஒரு சில பேருக்கு ஹெல்த் ஓரியன்டா, ஒரு சில பேருக்கு என்டர்டெய்னிங்கா, ஒரு சில பேருக்கு இன்ஃபர்மேட்டிவான ஷோ இருந்தா நல்லா இருக்கும்னு தோணும். நம்மளோட இந்த ஷோல எல்லா விஷயங்களையும் சேர்த்து உங்களுக்காக வழங்கிட்டு வரோம். இன்னைக்கு உங்களுக்காக என்னென்ன சூப்பரான விஷயங்கள் காத்துட்டு இருக்கு அப்படிங்கறத பார்க்க ரெடியா இருக்கீங்களா? வாங்க ஷோக்குள்ள போலாம்.
மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.
நம்ம ஷோட ஃபர்ஸ்ட் செக்மெண்ட் யோகாசனம். இன்னைக்கெல்லாம் பாத்தீங்க அப்படின்னா உலகத்துல நோய்க்கு வந்து பஞ்சமே இல்லைங்க. வித்தியாச வித்தியாசமா என்னென்னவோ நோயெல்லாம் வருது. இதெல்லாம் எதுவுமே தேவையில்லைங்க. யோகா அப்படிங்கிற ஒரு விஷயத்தினால இது எல்லாத்துல இருந்தும் நம்மளை வந்து காத்துக்க முடியும். இன்னைக்கு நம்மளோட யோகாசனத்தினால என்னென்ன பெனிஃபிட்ஸ் இருக்குன்னு சொல்றாங்கிறத பாருங்க.
அனைவருக்கும் வணக்கம். இன்றைய யோகா பகுதியில் நம்ம பார்க்கக்கூடியது வந்து இதய அறுவை சிகிச்சை செஞ்சதுக்கு அப்புறம் என்ன செய்யலாம். நிறைய பேர் வந்து கமெண்ட்ஸ்லலாம் கேட்டுட்டு இருந்தாங்க. இப்போ ஒரு ஆசனா போடும் போது நான் வந்து ஒரு பெரியவரோ எல்லாம் நான் போய் கேட்டுட்டு இருந்தாங்க, இந்த மாதிரி வந்து எனக்கு ஹார்ட் சர்ஜரி வந்து இப்போ தான் நாங்கள் பண்ணியிருக்கோம், இதெல்லாம் நான் செய்யலாமா அப்படிங்கிற மாதிரி கேட்டுட்டு இருந்தாங்க. அவங்களுக்காக நான் அது பண்ணிட்டு இருந்தோம். அவங்களுக்காகவே இந்த பகுதி வந்து நான் போடுறேன். ஏன்னா வந்து ஃபஸ்ட்டு வந்து ரொம்ப சிம்பிளாக செஞ்சாலே போதும். இப்போ அறு இதய அறுவை சிகிச்சை நீங்கள் பண்ணியிருக்கீங்க, ஓப்பன் ஹார்ட் சர்ஜரி இல்லை பைபாஸ் சர்ஜரி இல்லை ஸ்டண்ட்டு வச்சுருக்கீங்களோ, எதாக இருந்தாலுமே வந்து ஒரு எட்டுலேருந்து ஒம்பது மாதம் வரைக்கும் நீங்கள் அப்படியே விட்டுருங்க, எதுவுமே பண்ண வேணாம். அட்லீஸ்ட் பத்து மாதம் வரைக்கும் அப்படியே வச்சுக்கோங்களேன். அப்படியே விட்டுட்டு அது என்னென்ன சொல்கிறாங்களோ டாக்டர் அதுக்கேற்ற மாதிரி எல்லாமே பார்த்து முடிச்சுட்டு அதுக்கப்புறம் மட்டும் நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக இதெல்லாம் செய்ய ஆரம்பிக்கலாம். நடுவில் கூட டாக்டர் வந்து உங்களுக்கு சொல்லுவாங்க கொஞ்சம் ஹேண்ட் எக்ஸசைஸ்லாம் செய்யுங்க அப்படின்னு சொல்லிட்டு. சரி, இப்போது சிம்பிளாக வந்து நம்ம எப்படி செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம். ஒன்றும் இல்லை, நம்மளோட இந்த அப்பர் பாடிக்கு மட்டும்தான் நம்ம வந்து வேலை கொடுக்க போகிறோம். நீங்கள் கால் வந்து நீங்கள் இப்படி உட்கார முடிஞ்சிச்சுன்னா நீங்கள் இப்படி உட்காந்துக்கோங்க, சுக்காசனில் உட்காரலாம், இல்லை வஜ்ராசனில் உட்காரலாம். அப்படி இல்லையா இப்படியே முடியலன்னா நீங்கள் நாற்காலியில் உட்காந்துட்டு நல்லா வந்து பின்னாடி வந்து சாஞ்சிக்கலாம். இப்போ நம்ம கைகளுக்கு மட்டும்தான் நம்ம நிறைய வேலை கொடுக்க போகிறோம். ஏன்னா இப்போ இங்கே இப்படி செஞ்சிருந்தோம்னா நம்ம கைகள் மேலே தூக்கும் போது இந்த இடத்துல வந்து கொஞ்சம் இழுவை இழுவ நிலை ஏற்படும், ஸ்ட்ரெச் ஆகும். இப்போ அதனால வந்து இதுக்கு வந்து ஹார்ட்டுக்கு வந்து ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ பண்ண ஆரம்பிக்கலாம். கைகள் வந்து நீங்கள் ஒன்று சின்முத்திரையில் வச்சுக்கலாம், அப்படி இல்லைன்னா நீங்கள் கை எப்படி வைக்கிறீங்கனாலும் நீங்கள் வச்சுக்கலாம். நான் சின்முத்திரையில் வச்சுட்டே செய்கிறேன். சின்முத்திரை ரெண்டு கையிலுமே நான் வச்சுக்கிறேன் சின்முத்திரை. இப்போ ஒவ்வொரு கையாக வந்து நம்ம பண்ணிடலாம். ஒன்றும் இல்லை, கைகள் வந்து பொறுமையாக வந்து இப்படி மேலே இழுக்க போகிறோம், மேலே எடுக்க போகிறோம். நீங்களாம் செய்கிறச்சே பொறுமையாக செய்யணும், ரொம்ப வந்து வேகமாக வந்து செய்ய வேண்டாம். அப்படியே வந்து பொறுமையாக வந்து கீழே எடுக்க போகிறோம். இது வந்து நீங்கள் மூச்சோட மூச்சு பயிற்சியோட சேர்த்து செய்யலாம். அதாவது மூச்சை இழுத்துக்கிட்டே கையை வந்து மேலே கொண்டு போகணும், அதுக்கப்புறம் மூச்சை விட்டுக்கிட்டே கையை வந்து இங்கே கீழே கொண்டு வந்துடுங்க. இப்போ அப்படியே வந்து நம்ம இடது பக்கம் செய்யலாம். இன்னொரு முறை.
இடது பக்கம் ஒரு ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இந்த மூச்சு பயிற்சியோடு சேர்த்து செஞ்சீங்கன்னா உங்களுக்கு நல்லா வந்து பலன் இருக்கும். இப்போ வந்து மேலேருந்து கீழே போகணும். இப்போ அப்படியே வந்து இடது பக்கம் இதுலேருந்து இப்படி சைடில் நீட்டிக்கோங்க. இப்போ அப்படியே மேலேருந்து கீழே போக போகிறோம். அதே மாதிரி மூச்சு இழுத்துக்கிட்டே மேலே போகலாம். மூச்சு விட்டுக்கிட்டே கையை வந்து அப்படியே கீழே கொண்டு வந்துடுங்க. எங்களுக்கு கைகள் மூடியும் இருக்கலாம், சின்முத்ரால வச்சுக்கோங்க, உங்க எப்படி வேணாலும் வச்சுக்கலாம். கண்களையும் மூடுறதுனால மூடிக்கலாம். எல்லாமே வந்து நம்மளோட ஏற்ற மாதிரியே நீங்கள் வச்சுக்கோங்க. மூச்சை இழுத்துக்கிட்டே கை மேலே போடலாம். மூச்சு விட்டுட்டே கை கீழே கொண்டு வந்துடுங்க. இப்போ அப்படியே வந்து நம்ம இடது பக்கம் செய்யலாம். தளர்த்திக்கலாம். ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இப்போ வந்து தோள் பட்டையில் வந்து நம்ம அப்படியே வந்து சுழற்சி பண்ண போகிறோம். ஒன்றும் இல்லை, கைகள் வந்து நம்ம விரல்கள் வந்து இதில் வைக்க போகிறோம். கைகள் ரெண்டு முட்டி வந்து உங்களுக்கு நல்லா சேர்க்க முடியுதான்னு பாருங்கள். அப்படி இல்லைன்னா பரவாயில்ல, இது வரைக்கும் தான் வருதுன்னா ஓகே. அப்படியே வந்து இப்படி சுழற்சி செய்யுங்க. பொறுமையாக செய்யணும். செய்ய செய்ய வந்து இங்கே மார்பு பகுதியில் இருக்க அந்த தசைகளும் சரி, உங்களுக்கு அந்த மார்பு கூட எல்லாமே வந்து கொஞ்சம் விரிஞ்சிட்டு அப்படியே வந்து சுருங்கும். செய்யும் போது உங்களுக்கு வலிக்க வலிக்க வலிச்சிச்சுன்னா நீங்கள் அப்படியே வந்து நிறுத்திடலாம். இரண்டு, மூன்று. இதே மாதிரி வந்து நீங்கள் மூச்சு இழுத்துட்டே அப்படியே பண்ணலாம். மூச்சு இழுத்துட்டு மூச்சு விட்டுக்கிட்டே, சும்மா அப்படியே பண்ணுறதுக்கு பதிலாக நம்ம மூச்சு இழுத்துட்டே கைகள் மேலே தூக்குறோம். மூச்சு விட்டுக்கிட்டே வந்து கைகள் வந்து கீழே இருக்கிறோம். இப்போ அப்படியே வந்து ஆன்டி கிளாக் வைஸ் பண்ண போகிறோம். அப்படியே கீழேருந்து மேலே நோக்கி போக போகிறோம். பொறுமையாக செஞ்சுக்கலாம். இன்னொரு இரண்டு முறை தளர்த்திக்கலாம். ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம்.
இதெல்லாம் வந்து பேசிக். இதெல்லாம் கொஞ்சம் நீங்கள் பொறுமையாகவே அப்படியே செஞ்சுட்டே வாங்க. அதுக்கப்புறமேட்டு நம்ம ஆசனங்கள்லாம் பண்ணுறதுனால நம்ம வந்து பண்ணிக்கலாம். ஆசனங்களை வந்து நம்ம என்னென்னு சொன்னால் எல்லாமே எடுத்த எடுப்புலேயே வந்து பெரிய ஆசனங்கள், அதாவது ஒரு இன்டர்மீடியட் ஆசனம், ஒரு கஷ்டமான செய்கிறது, ரொம்ப மார்பு கூட விரிக்கிற மாதிரி இருக்கிறது, அந்த மாதிரிலாம் வந்து செய்ய வேண்டாம். ஓரளவுக்கு வந்து நின்றுக்கிட்டே வந்து நம்ம விருட்ச ஆசனம் சொல்லுவோம் இல்லை, அது ட்ரீ போஸ் அப்படின்னு சொல்லுவோம். அந்த மாதிரி ஆசனம்லாம் ரொம்ப ஈஸியாக இருக்கும். அதெல்லாம் செஞ்சுட்டு அதை அப்படியே செய்யலாம். நம்ம உங்களுக்கு அடுத்தடுத்த பகுதியிலும் உங்களுக்கு எல்லாமே வந்து உங்களுக்கு சொல்லிட்டு இருக்கேன். இப்போது இது கூடவே இந்த பயிற்சிகளோடு சேர்த்து நம்மளோட ச உணவுகளுமே வந்து நல்லா நீங்கள் கவனம் செலுத்திட்டு அதுக்கு ஏற்ற மாதிரியே நீங்கள் எடுத்துகிட்டு வரணும். நல்லா ஃபைபர் கண்டென்ட், அதுக்கப்புறமேட்டு நல்லா சுண்டல் டெய்லியும் ஒவ்வொரு சுண்டல் எடுத்துக்கோங்க. அப்படியே டெய்லி எடுக்க முடியலன்னா ஒரு ரெண்டு மூணு நாள் கழித்து ஒரு சுண்டல் எடுத்துக்கலாம். சில பேருக்கு வந்து அதுவே வாய்வாக இருக்கிற மாதிரி இருக்கலாம். ஒரு சில பேருக்கு ஒத்துக்கும், ஒரு சில பேருக்கு ஒத்துக்காது. அந்த சுண்டல்லே சொல்கிறேன், அந்த மாதிரி ஏற்ற மாதிரி நீங்கள் உங்களுக்கு பாடிக்கு ஏற்ற மாதிரியே வந்து நீங்கள் மாற்றிக்கிட்டே வரலாம். அதுக்கப்புறம் நிறைய காய்கறிகள், நிறைய பழங்கள், ஜூஸ் இது மாதிரியே வந்து எடுத்துக்கிட்டே வந்தோம்னா உங்களோட இருதயத்துக்கு வந்து ரொம்பவே நல்லதாக இருக்கும். நல்ல ரத்த ஓட்டம் வந்து அதிகமாக வந்து இந்த இருதயத்துக்கு போகிறதுனால நல்லா வந்து ஆக்டிவாக இருக்கும். இது எல்லாமே வந்து முயற்சி செஞ்சு பாருங்கள். மீண்டும் அடுத்த பகுதியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.
மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.
நம்ம ஷோட நெக்ஸ்ட் செக்மெண்ட் English ல பேசலாம். இங்கிலீஷ்ல பேசணும் அப்படிங்கிற கனவுகளோடையும் ஆசைகளோடையும் இருக்கிற ஒவ்வொருத்தருக்காகவும் இந்த செக்மெண்ட்ல ரொம்பவே ஈஸியா இவர் இங்கிலீஷ் சொல்லி கொடுத்துட்டு இருக்காரு. அந்த வகையில இன்னைக்கு இவர் டீச் பண்ண போற விஷயம் என்ன அப்படிங்கறத பாருங்க.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம இங்கிலீஷ்ல பேசலாங்கிற நிகழ்ச்சியில புதுசா எதை பத்தி பார்க்க போறோம்? அதுக்கு முன்னாடி ஒரு நினைவூட்டல், நம்ம எதை பத்தி பார்த்துட்டு இருக்கோன்ற ஒரு நினைவூட்டல் பார்த்துட்டு நம்ம இன்னைக்கான கான்செப்ட் என்னவோ அதுக்குள்ள போகலாம். நம்ம எதை பத்தி பார்த்துட்டு இருக்கோம்? டென்சஸ் இல்லையா? ஸோ நம்ம எதுக்கு ஒரு ஒரு தடவை ரீகால் பண்ணி பார்க்குறோம் அப்படின்னா, நம்ம பழசு என்ன முடிச்சோங்கிறது ஒரு கண்டினியூவேஷன் நம்ம கிக் ஸ்டார்ட் பண்ணி விட்டோம் அப்படின்னா, ஸோ அது நமக்கு ஆட்டோமேஷனா நமக்கு என்ன ஆகும்னா இதுக்கப்புறம் போகக்கூடியது எல்லாமே ஒரு ஃப்ளோ ப்ராப்பரா உங்களுக்கு வரும். ஸோ அதுக்காக தான் ஒரு ஒரு தடவையும் நம்ம என்ன பண்றோம், ரீகால் பண்ணிட்டு நம்ம ஸ்டார்ட் பண்றோம். இந்த ரீகேப்சுலேஷன் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான விஷயம். ஏன்னா அது நம்ம ரீகேப்சுலேஷன் பண்ண பண்ண நமக்கு நாலேஜ் இன்னும் அதிகமாகிட்டே தான் போகும். ஸோ அப்போ அப்படி பார்க்கும்போது நம்ம லாஸ்ட் கிளாஸ்ல எதை பத்தி பார்க்குறோம், டென்சஸ்ல வந்து ஃபியூச்சர் பர்ஃபெக்ட் டென்ஸ், அதாவது வரும் காலங்கள்ல வரக்கூடிய வார்த்தைகளை பெர்ஃபெக்டா எப்படி பேசலாம் அப்படிங்கிறத ஃபியூச்சர் பர்ஃபெக்ட் டென்ஸா நம்ம பார்த்துட்டு இருக்கோம் இல்லையா? அந்த ஃபியூச்சர் பர்ஃபெக்ட் டென்ஸ்க்கான சர்டன் ரூல் இருக்கு இல்லையா? ஸோ ஒவ்வொரு டென்ஸ்க்கும் ஒவ்வொரு ரூல் இருக்கு. இந்த ஃபியூச்சர் பர்ஃபெக்ட் டென்ஸுக்கு ஒரு சர்டன் ரூல் இருக்கு இல்லையா? ஸோ என்ன ரூல் இருந்தாலும் நமக்கு அதை ப்ளே பண்றதுக்கு ஒரு ஆக்ஷன் வேணும், ஒரு ஹீரோ வேணும். ஸோ அவர் தான் யாரு? ஆக்ஷன் வார்த்தை. அவர் என்ன வச்சிருக்காரு? ஒரு த்ரீ கைண்ட்ஸ் ஆஃப் ஆக்ஷன் வார்த்தைகள், அதாவது V one, V two, V three அப்படின்னு பிரிச்சு வச்சிருக்காரு. அப்ப ஒவ்வொன்றுத்துக்கும் ஒவ்வொரு அர்த்தங்கள் இருக்கு. ஸோ அந்த ஒவ்வொரு அர்த்தங்களும் நமக்கு என்ன பண்ணும், இந்த இடத்துல இண்டிகேட் பண்ணி கொடுக்கும், என்ன ரூலுக்கு ஏற்ற மாதிரி என்ன ஆக்ஷன் வார்த்தைகள் நமக்கு பிளேஸ் பண்ணலாம் அப்படின்ட்டு. ஸோ இவங்க ரெண்டு பேர் ரெடி ஆனதுக்கு அப்புறம் ஆப்வியஸா யார் எடுக்க போறோம், சப்ஜெக்ட், அதாவது யார் அந்த வேலையை பண்ணாங்க, ஏதாவது பர்சன் சொல்றதோ இல்லை நீங்க he she அப்படிங்கிற ஒரு சப்ஜெக்டை மென்ஷன் பண்றதோ, ஸோ அந்த சப்ஜெக்ட் இருக்கு. ஸோ இவங்க எல்லாத்தையும் கம்பைன் பண்ணோம்னா ஒரு நல்ல ஒரு வாக்கியம், ஒரு சென்டென்ஸ் வந்து நமக்கு அமைஞ்சிரும் இல்லையா? ஸோ அப்படி பார்க்கும்போது இன்னைக்கான சென்டென்ஸ் என்ன, இன்னைக்கான ரூல் என்ன, அதுக்கான தமிழ் ஆக்கங்கள் என்ன அப்படிங்கறத சொல்லி தருவாங்க.
So பார்த்துட்டு இருக்கிறது ஃபியூச்சர் பர்ஃபெக்ட் டென்ஸ். ஸோ அதில் எக்ஸ்க்ளூசிவாக எதை பற்றி பார்க்குறோம் அப்படின்னா பாசிட்டிவ் சென்டென்சஸ். ஸோ பாசிட்டிவ்ல எழுத போகிறோம். ஸோ அதுக்கு முன்னாடி நம்ம என்ன பண்ண போகிறோம்? V one, V two, V three. So மூணு விதமான வேர்ப் ஃபார்ம்ஸை நம்ம பிரிச்சுட்டோம். ஸோ அப்படி வரும்போது we one வந்து ப்ரெசன்ட், we do வந்து which is indicate past, V three வந்து which is indicate past participle. So அப்போ verb one, verb two, verb three அப்படின்றது இருக்கு. ஸோ இந்த வேர்ப் ஒன் வரும்போது இன்னைக்கான வேர்ப் ஃபார்ம் நான் என்ன வச்சிருக்கேன்னா ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஒன்று தான் உங்களுக்கு, டியர் அப்படிங்கிறது தான். ஸோ இந்த டியர் அப்படிங்கிறத ஜென்ரலாக சொல்லணும்னா கண்ணீர் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? ஸோ நான் இந்த இடத்துல என்ன சொல்ல வரேன்னா கிழிக்கிறது இல்லையா? ஒரு பொருளை, ஒரு பேப்பரையோ இல்லை ஒரு கவரையோ நம்ம என்ன பண்றோம், கிழிக்கிறோம் அப்படிங்கிறது. அப்போ டியர் அப்படிங்கிறது கிழி. ஓகே, நெக்ஸ்ட் we டூல என்ன சொல்றாங்கன்னா டார். டியர் டோர்னு சொல்லக்கூடாது, டார். ஏன்னா ஓவோட சவுண்டு வந்து ப்ரொனவுன்சியேஷன், ஃபோனிக்ஸ் ப்ரொனவுன்சியேஷன் ஆ. அப்ப டார் அப்படிங்கிறத நம்ம சொல்லணும். கிழி வந்து டியர், இது வந்து டார். அப்ப வந்து என்னது? கிழிந்து, டார். ஓகேவா? அதுக்கு அடுத்தது we through one we three வந்து டான். இந்த டான் சொல்லும் போது இந்த ஆர் வந்து சைலண்டா வரணும். இங்க வரணும்னு அவசியம் இல்லை. இங்க வந்து டார் அப்படிங்கிறது வரும். இங்க இ சைலண்ட் ஆயிடும், ஏன்னா ஆரோட சேர்ந்துரும் இ. இங்க வந்து ஆர் சைலண்ட் ஆயிடும், என் தான் நமக்கு ப்ரொஜெக்ட் ஆகும். அப்ப இங்க வந்து டான் அப்படிங்கிறது, டான்ங்கிறது வந்து கிழிந்தது. ஸோ அப்ப கிழி, கிழிந்து, கிழிந்தது அப்படிங்கிறது டியர், டார், டான். ஸோ மூணு வித்தியாசங்கள் கிடைச்சிருக்கு. ஸோ இது நம்ம ஜென்ரலா வெறும் இந்த டார் டான் இல்லாம இந்த டியருங்கிற வார்த்தைக்கு நம்ம என்ன சொல்லலாம்னா கண்ணீர் அப்படிங்கறத சொல்லுவாங்க. ஹாப்பி டியர்ஸ் இல்ல டியர் அப்படிங்கறதெல்லாம் சொல்லுவாங்க. கண்ணீர் மல்க இல்ல கண்ணீர் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அதையும் நம்ம சொல்லலாம். ஸோ ஆனா அது வேர்புன்னு வரும்போது டியர், டார், டான் அப்படிங்கிறது வரும். கிழி, கிழிந்த, கிழிந்து, கிழிந்தது அப்படின்னு பிரிச்சு சொல்றோம். இப்ப நமக்கு வேர்ப் ரெடி ஆயிடுச்சு. இதனுடைய சப்ஜெக்ட்ஸ், இப்ப நம்ம சப்ஜெக்ட் என்னெல்லாம் இருக்குன்னு எழுதிடுவோம். நம்ம கிட்ட என்னெல்லாம் சப்ஜெக்ட் இருக்கு? I, we, you, he, she, they, it. So இவங்கெல்லாம் நம்ம கிட்ட சப்ஜெக்ட் ரோல்ல இருக்காங்க இல்லையா? ஸோ இவங்க கூட நம்ம என்ன பண்ண போறோம்? ரூல் ஆட் பண்ண போறோம். ஸோ ரூல் வரும்போது will have. ஏன் will have எடுக்கிறோம்னா நம்ம ஃபியூச்சர் பர்ஃபெக்ட் டென்ஸோட ரூல் வந்து will have use பண்ணால ஸோ நம்ம will have use பண்ணியாச்சு. ஸோ அதுக்கப்புறம் followed by V three. So V த்ரீங்கிறது which stands for P P, அதாவது பாஸ்ட் பார்ட்டிசிபிள்ன்றது நமக்கு கொடுக்குது. அப்போ ஒரு சப்ஜெக்ட், அதாவது ஒரு ஃபியூச்சர் பர்ஃபெக்ட் டென்ஸோட ரூல் வந்து பர்ஃபெக்டா ஃப்ரேம் ஆயிடுச்சு. சப்ஜெக்ட், ரூலு, பாஸ்ட் பார்ட்டிசிபிள் அப்படின்னு. இப்போ இதுக்கான எக்ஸாம்பிள் எழுதும் போது எழுதுறோம் எக்ஸாம்பிள். இப்போ டார், டான், கிழிக்கிறது அப்படின்றது வந்துருச்சு. நீங்க என்ன சப்ஜெக்ட்ஸ் வேணாலும் எடுத்துக்கலாம். He will have ஸோ ஒரு சப்ஜெக்ட் he will have அப்படிங்கிற ரூல் எடுத்துட்டு we three வரும்போது torn. So he will have torn அப்படிங்கிறது முடிச்சிடலாம். இல்ல இந்த சென்டென்ஸை கம்ப்ளீட் பண்ண நினைக்கிறீங்கன்னா நீங்க எழுதலாம் he will have torn his shirt. So அப்ப என்ன அர்த்தம்? அவன் அவனுடைய சட்டையை என்ன பண்ணியிருப்பான்? கிழித்திருப்பான் அப்படிங்கிற மாதிரி அர்த்தம். ஸோ அப்ப அவன் சட்டையை, யார் செகண்டா வருவாங்க? இவங்க, his shirt, அவன் சட்டையை கிழித்திருப்பான். ஸோ அப்ப என்ன சொல்றாங்க? அவன் சட்டையை கிழித்திருப்பான் அப்படிங்கிறது. அப்ப இதுலயுமே நமக்கு என்ன இருக்கு? யார் ஃபர்ஸ்ட் வரணும், யார் செகண்ட் வரணும், அண்ட் தேர்டா வரவங்க யார் யாரு அப்படிங்கிறது இருக்கு. He will have torn his shirt அப்படிங்கிறது. இது நீங்க வந்து his ஷர்ட்னு மென்ஷன் பண்ணாம கூட நீங்க சொல்லிக்கலாம். ஸோ அப்ப நமக்கு ஒரு டியர் அப்படிங்கிறது ஒரு வார்த்தை, கண்ணீர்ன்றது மட்டும் இல்லாம அதை தாண்டி இந்த கிழிக்கிறது, கிழி, கிழிந்து, கிழிந்தது அப்படிங்கிறதுமே இருக்கு அப்படிங்கறத இன்னைக்கான ஈஸி அண்டர்ஸ்டாண்டிங்கா புரிஞ்சுக்கோங்க. இந்த டியருங்கிற வேர்டை வந்து நீங்களுமே பயன்படுத்த ஆரம்பிங்க. எங்கெல்லாம் அந்த புக்ஸ் கிழிஞ்சிருக்கு, இல்லைன்னா பேப்பர் கிழிக்கிறாங்க, ஷர்ட்டை கிழிச்சுட்டாங்க, அந்த மாதிரி இடத்துல இந்த வார்த்தைகளை நம்ம பயன்படுத்தலாம். பிரிச்சு பிரிச்சு யூஸ் பண்ண கத்துக்கோங்க. இந்த வேர்ப் ஃபார்ம்ஸை வச்சுட்டு இன்னைக்கான five to ten sentence homework பண்ணுங்க. அடுத்த கிளாஸ்ல அடுத்த நியூ சென்டென்ஸோட உங்களை மீட் பண்றேன். Thank you.
மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.
நம்ம ஷோட நெக்ஸ்ட் செக்மெண்ட் therinthu kolvom. என்னடா நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்கு இவ்வளோ விஷயம் இருக்கா, இத்தனை நாளா இதெல்லாம் கூட தெரியாம இருந்திருக்குமா அப்படின்னு நீங்க வியக்கிற அளவுக்கு ஒவ்வொரு நாளும் இந்த செக்மெண்ட்ல நிறைய விஷயங்கள் பார்த்துட்டு வரோம். இன்னைக்கு இவர் என்ன சொல்றாரு அப்படிங்கறத பாருங்க.
Vasanth T V ரசிகர்களுக்கு வணக்கம். இன்னைக்கும் நம்மளுடைய தெரிந்து கொள்வோம்ல தெரியாத பல விஷயங்களை தெரிஞ்சுக்க போறோம். பெண்கள் எல்லாருக்கும் இந்த பீரியட்ஸ் கிராம்னு இருக்கும் இல்லையா, அந்த பெயினை டேக்கிள் பண்ற மாதிரி ஒரு சில விஷயங்களை சொல்றாங்க. ஆக்சுவலா இந்த கருப்பு திராட்சை இருக்கும் இல்லையா, அந்த திராட்சையெல்லாம் நைட் ஊற வச்சு சாப்பிட்றது, ரா கார்லிக்கை சாப்பிட்றது, இது எல்லாமே அந்த பீரியட்ஸோட பெயினை குறைக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அண்ட் அந்த டைம்ல ஓவரா எக்ஸசைஸ் பண்ணக்கூடாது, அதனால பெயின் அதிகமாகும்னு சொல்றாங்க. இல்லை ரொம்ப கம்ஃபர்டபுளா வார்மான ஏதாவது ஒரு ஃப்ளாஸ்கோ இல்லை ஹீட்டை ப்ரொடியூஸ் பண்ற மாதிரி வார்மா இருக்கிற மாதிரி ஏதோ ஒரு விஷயத்த நீங்க நல்லா கட்டி பிடிச்சிக்கிட்டீங்கன்னா வயிறு வலி கம்மியாகும்னு சொல்றாங்க. நீங்க மாங்கு மாங்குன்னு ஒர்க் அவுட் பண்ணாலும் சரி, என்னதான் கண்ட்ரோல் பண்ணி ஃபுட் ஆயிட்டு இருந்தாலும் சரி, உடம்பே குறையல அப்படின்னா அதுக்கு இன்னொரு ரீசனும் இருக்கு, அதுதான் தூக்கமின்மைன்னு சொல்றாங்க. ஒருவேளை நீங்க தூங்காம, ஒரு சராசரியான மனிதனுக்கு எட்டுல இருந்து ஒன்பது மணி நேரம் தூக்கம் வேணும். அப்படி ஒருவேளை உங்களுக்கு தூக்கம் இல்லை அப்படின்னாலும் நீங்க என்னதான் ஃபுட் ஆயிட்டு இருந்தாலும் நீங்க என்னதான் எக்ஸசைஸ் பண்ணாலும் உடம்பு குறையறதுக்கு வாய்ப்பே இல்லை. அதோட நிக்கல, பிசிக்கல் அண்ட் மென்டல் ஹெல்த், மன அழுத்தத்தையும் ரொம்பவே அதிகமாக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அதனால இப்படி ஒரு பெரிய பாதிப்பெல்லாம் வரக்கூடாதுன்னு நம்ம நினைச்சோம்னா கண்டிப்பா தூங்குறதுன்றது மஸ்ட்டு. நிறைய பேருக்கு நைட்ல தூக்கமே வராது. அப்படி தூக்கம் வராதவங்கெல்லாம் கவுண்ட் பண்ணுமா ரிவர்ஸ்ல இருந்து. இப்போ ஹண்ட்ரட்னு வச்சுக்கோங்க, ஹண்ட்ரட்லேருந்து அப்படியே நீங்கள் ரிவர்ஸில் கவுண்ட் பண்ணிட்டே வந்தீங்கன்னா உங்களுக்கு தூக்கம் வந்துடும் சொல்கிறாங்க. ஆக்சுவலாக இது நிறைய ஸ்டடீஸில் கூட ப்ரூவ் ஆயிருக்கு. நம்ம ஃபேஸில் பிம்பிள் வந்தால் அது வெறும் சாதாரணமான பிம்பிள் தான் அப்படின்னு நினச்சிடக்கூடாது. மெயினாக அதை எதுலேயுமே பர்ஸ்ட் பண்ணிடக்கூடாது, கையே வைக்கக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. ஆனால் நம்ம ஃபேஸில் எங்கெங்கெல்லாம் பிம்பிள் வருது அப்படின்றத பொறுத்து நம்ம பாடியோடைய ஹெல்த் இண்டிகேட்டராக யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம பாடியில் எந்தெந்த பார்ட்டெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக டேமேஜ் ஆகுதோ அது பிம்பிளாகவே ரிஃப்ளெக்ட் பண்ண ஆரம்பிக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. உதாரணத்துக்கு நம்ம சீக்ஸ், கன்னத்துலலாம் பிம்பிள் வந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, நம்மளுடைய லங்ஸ்ல ஏதாவது ஒரு ப்ராப்ளம் இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கான். ஐப்ரோல வந்துச்சுன்னா லிவர்ல பிரச்சனை, நெத்தியில வந்துச்சுன்னா டைஜஷன் பிரச்சனை, மூக்குல வந்தா மேபி ஹார்ட்ல ஏதாவது ஒரு பிரச்சனை இருக்கலாம். அதே மாதிரி காதுல வந்துச்சுன்னா கிட்னில ப்ராப்ளம் இருக்கலாம். சின்ன ஏரியால எங்கேயாச்சும் வந்துச்சுன்னா ஹார்மோன் டிஸ்டர்பன்ஸ் இருக்குன்னு அர்த்தம். அது இல்லாம வாயில வந்துச்சு அப்படின்னா ஸ்டொமக் இன்ஃபெக்ஷன் தான் இருக்குன்னு அர்த்தம். ஸோ இது எல்லாமே டீனேஜ்ல நிறைய பேருக்கு வரக்கூடிய ரிஃப்ளெக்ஸ் தான். இதனால எங்கேயும் பெரிய மேஜரான ஃபால்ஸ்லாம் இருக்காது. அங்க கொஞ்சம் அதோடைய ப்ராசஸ் கம்மியாயிருச்சு அப்படின்னு அர்த்தம். அந்த ப்ராசஸை தூண்டுற மாதிரியான ஃபுட்ஸை நம்ம எடுத்துக்கிட்டோம்னா ஆட்டோமேட்டிக்காக ரெடி ஆயிடும். சின்ன வயசுல இருக்கும்போது நிறைய பசங்க அவங்களுடைய உதட்டை கடிக்க ஆரம்பிப்பாங்க. கொஞ்சம் முன்னாடி போனோம்னா நிறைய பேர் நெயில்ஸ் பைட் பண்ணிட்டு இருந்தாங்க. அது அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சு இப்போ எல்லாரும் உதட்டை கடிக்கவே ஆரம்பிச்சிட்டாங்க. யூஸ்வலாக யோசிக்கும் போதோ இல்லை சும்மா இருக்கும் போதோ உதட்டை கடிப்பாங்க அப்படின்னு தான் நம்ம நினைப்போம். ஆனால் அதுக்கு ஒரு பெரிய காசு இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அந்த உதட்டை கடிக்கிறதுனால அவங்களுடைய பற்களுடைய அலைன்மெண்ட்லாம் சேஞ்ச் ஆகிடும் வளர வளர. அப்படின்னா ஏத்து பல்லா வர்றது, இல்லை கீழே இருக்கக்கூடிய பல்லுகள்லாம் உள்ளே போகிறது, இந்த மாதிரியான பிரச்சனைகள் வந்துடும். அந்த டைம்ல தான் நமக்கு இன்விசிலைனோ பிரேசில்ஸோ போட வேண்டிய நேரம் வரும். அதாவது கிளிப் மாதிரியான விஷயங்களை பசங்களுக்கு கொடுக்க வேண்டிய நேரம் வரும். ஏன்னா டீத் அலைன்மெண்ட்டுக்காக. அது இல்லாமல் லிப் பம்பர்னு ஒன்று இருக்கு, அது போடுறது மூலியமா அவங்களுடைய உதட்டை அவங்களே கடிக்காம பார்த்துப்பாங்க. அது இல்லாம பசங்களை திட்ட ஆரம்பிச்சோன்னு வச்சுக்கோங்க, இன்னும் இன்னும் அதை அதிகமாக தான் பண்ணுவாங்கன்ற மாதிரியும் சொல்றாங்க. பர்த்டேக்கும் சரி இல்லை எந்த செலிப்ரேஷன்னாலும் எல்லாருமே கேக் கட்டிங் பண்ணுவோம். ஆனா அந்த கேக் கட்டிங்ல இருக்கக்கூடிய பிரச்சனை என்னன்னா அந்த கேக்ல யூஸ் பண்ணக்கூடிய கலர் டைஸ் தான். பிளாக் ஃபாரஸ்ட் இல்லை ரெட் வெல்வெட் இந்த மாதிரியான கேக்ஸ்ல நிறைய பேக்கரிஸ்ல கலர்ஸ் ஆட் பண்றாங்க. ஒரு சில பேக்கரி ரொம்ப பியூரா பண்ணுவாங்க, அது வேற. ஆனா இந்த மாதிரி சில பேக்கரிஸ்ல பார்த்தோம்னா கலர்ஸ் அதிகமாக யூஸ் பண்றதுனால அதனால ஹார்ம்ஃபுல் பாக்டீரியா ரொம்ப ஈஸியாக நம்ம பாடிக்குள்ள போகும். இதனால நிறைய டிஸ்டர்பன்ஸ் நம்ம பாடியில நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு சொல்றாங்க. அதனால குழந்தைங்களுக்கு கேக் வாங்கி கொடுக்கறத தவிர்க்கலாம். இன்னைக்கு நம்மளுடைய therinthu kolvom நிகழ்ச்சியில தெரியாத பல விஷயங்கள் தெரிஞ்சுக்கிட்டோம். இதே மாதிரி அடுத்த எபிசோட் உங்களை நான் வந்து சந்திக்கிறேன். This is bye from Vijayasri. Take care.
நம்ம ஷோட ஃபைனல் செக்மெண்ட் Dhinam Oru Thagaval. நமக்கெல்லாம் தெரிஞ்ச மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் டேஸ் தவிர நிறைய நாட்கள் பத்தின நிறைய விஷயங்கள் நமக்கு இது வரைக்கும் தெரியாம இருந்திருக்கு. அதெல்லாம் தான் இந்த செக்மெண்ட்ல நம்ம ஒவ்வொரு நாளும் பார்த்துட்டு வரோம். இன்னைக்கு நாளோட ஸ்பெஷாலிட்டி என்ன அப்படிங்கறத பாருங்க.
அனைவருக்கும் வணக்கம். Dhinam Oru Thagaval நிகழ்வில் இன்று நாம் பார்க்க இருக்கக்கூடிய தகவல் நவம்பர் பதினெட்டாம் நாளுடைய சிறப்புகள்ங்க. இந்த நவம்பர் பதினெட்டுல என்ன அப்படின்னா, வள்ளியப்பன் உலகநாதன் சிதம்பரம் பிள்ளை அவர்களுடைய நினைவு தினம்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறாம் ஆண்டு நவம்பர் பதினெட்டாம் நாள் இவருடைய நினைவு தினம் அனுசரிக்கப்படுகிறது. யாருன்னு நீங்க யோசிக்கலாம். ஆமாங்க, நம்முடைய வ உ சிதம்பரனார் அவர்களுடைய நினைவு தினம்தான் இந்த நவம்பர் பதினெட்டாம் நாள். இவர் மிகச்சிறந்த ஒரு விடுதலை போராட்ட வீரர் மட்டுமல்லாமல் மிகச்சிறந்த பேச்சாளராகவும் எழுத்தாளராகவும் என்ற பல பன்முக திறமையோடு விளங்கியவர் வ உ சி அவர்கள்ங்க. இவர் தன்னுடைய சிறு வயதுல வந்து பாத்தீங்க அப்படின்னா அண்ணாவி அவர்களிடம் இவர் தமிழ் கற்றுக்கொண்டார். அதே மாதிரி அரசாங்க அலுவலரான கிருஷ்ணன் அவர்களிடம் இவர் ஆங்கிலம் கற்றுக்கொண்டார் என்பது குறிப்பிடத்தக்கது. இவர் ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூத்தி நான்காம் ஆண்டு சட்ட தேர்வை எதிர்கொண்டு தேர்ச்சி பெற்றார். ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூத்தி ஐந்தாம் ஆண்டு முதல் இவர் வழக்கறிஞராக செயல்பட்டாருங்க. இவர் வந்து பாத்தீங்க அப்படின்னா உரிமையியல், குற்றவியல் என்ற இரண்டு வழக்குகளையும் மிக சிறப்பாக கையாளக்கூடிய தேர்ச்சி பெற்றவர் தான் நம்முடைய வ உ சி அவர்கள். அதிலும் இவர் குற்றவியல் வழக்குகளை மிக சிறப்பாக கையாண்டார் என்பது குறிப்பிடத்தக்கது. ஏழை எளிய மக்களுக்கும் வசதி இல்லாதவர்களுக்கும் பணம் வாங்காமலேயே வாதிட்டார் என்பதும் குறிப்பிடத்தக்கதுங்க. இவர் வந்து பாத்தீங்க அப்படின்னா இவருக்கு அந்த சுதந்திர தியா- அந்த வீரம் எப்படி அவருக்கு அந்த ஏற்பட்டது என்று சொன்னால், அதாவது ஆண் அது ஆங்கிலேயர்களுடைய அந்த ஆளுமையினுடைய ஆணி வேராக அந்த வெள்ளையர்களுடைய இன வியாபாரிகளே இருக்கிறார்கள் என்பதை உணர்ந்த வ உ சி அவர்கள் அவர்களுடைய பொருளாதாரத்தில் கை வைக்க வேண்டும் என்பதை உணர்ந்தாருங்க. அதற்காகத்தான் சுதேசி கப்பல் நிறுவனத்தை வந்து அவர் தொடங்கினார். அப்ப வந்து இந்தியாவுக்கும் இலங்கைக்கும் இடையே வந்து பிரிட்டிஷ் இந்தியா நேவிகேஷன்ங்கிற கம்பெனி தான் வந்து கப்பல் பயணத்தை நடத்தி கொண்டு வந்தார்கள்ங்க. அதற்கு எதிராக சுதேசி கப்பல் நிறுவனத்தை இவர் தொடங்கி அதற்காக எஸ் எஸ் வாவோ, எஸ் எஸ் காலியோ என்ற இரண்டு கப்பல்களை வந்து அவர் வாங்கினாருங்க. அப்ப அந்த இரண்டு கப்பலை வாங்கும்போது முதல்ல ஆரம்பத்துல வந்து உள்ந அல்ல உள்பகுதிகளில் இருக்கவங்களை மட்டும்தான் அவருக்கு உதவி செய்தாங்க. அதன் பிறகு இந்தியாவிலிருந்து பல பேர் அவர்களுக்கு உதவி செய்தாருங்க. இவருடைய அந்த மிகப்பெரிய அந்த செயல்பாடுகளுக்காகவே ஆங்கிலேயர்கள் எல்லாமே பயந்தாங்கங்க. ஏன்னா ஆங்கிலேயருடைய கப்பல்கள்ல வந்து முன்பதிவு செய்தவர்கள் எல்லாமே வந்து பணத்தை திரும்ப பெற்றார்கள். அதன் பிறகு என்ன செய்வது என்று தெரியாமல் ஆங்கிலேயர்கள் தடுமாறினார்கள். அப்பதான் என்ன அவங்க என்ன அறிக்கை விட்டாங்கன்னா, நாங்க இலவசமா கூட்டிட்டு போறோம் எங்க கப்பல்ல அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. எவ்வளவு நாள் தான் இலவசமா கூட்டிட்டு போக முடியும் என்பதை உணர்ந்த ஆங்கிலேயர்கள் சிதம்ப வ உ சி அவர்களை வந்து நம்ம கைக்குள்ள போட்டுக்கணும்னு சொல்லி அவர்களை விலை பேச தயாரானார்கள். ஆனால் வ உ சி அவர்கள் அதற்கு தலை விட்டு கொடுக்கவே இல்லைங்க. அதன் பிறகு அவர் என்ன பண்றாங்க அப்படின்னா, இவருடைய ஆட்டம் தாங்க முடியல, இவரை எப்படியாவது அடக்கணும் அப்படின்றதுக்காக வெள்ளையர்கள் அவர் மீது தேச துரோக வழக்கை வேணுமென்றே பழி சுமத்தி அவர் மீது செய்தார்களுங்க. அதன் பிறகு என்ன ஆகுது அப்படின்னா இவருக்கு மிகப்பெரிய கடுங்காவல் தண்டனை இருபது ஆண்டுகள்ங்க, இரண்டு கடுங்காவல் தண்டனைகள் வந்து வ உ சி மேல போட்டாங்கங்க. அப்புறம் இதை எதிர்த்து இந்திய அமைச்சர் அப்ப இருந்தவர் மர்லி அவர்கள் வந்து இது நியாயமற்றது, இந்த தண்டனை நியாயமற்றது என்று வாதிட்டார்கள். அதன் பிறகு அவர் தண்டனை காலம் பத்து ஆண்டுகளாக குறைக்கப்பட்டது. அதன் பிறகு மீண்டும் வாதிட்டு ஆறு ஆண்டுகளாக அவருடைய கடுங்காவல் தண்டனை வந்து குறைக்கப்பட்டதுங்க. இந்த கொடும் எவ்வளவு பெரிய தண்டனைக்கும் அஞ்சாத தலைவன் வ உ சி அவர்கள்ங்க. நான் வணங்கும் தெய்வம் பாரத மாதா, அரசியல்தான் என் வாழ்க்கை, சுதந்திரம்தான் என் மோட்சம் என்று உயிர் மூச்சாக வாழ்ந்தவர் தான் நம்முடைய வ உ சி அவர்கள். அதாவது சிறையில் பட்ட அந்த கஷ்டங்கள் வந்து கொஞ்சம் நெஞ்சம் அல்லைங்க. சணல் நூற்றார். அப்போது அவர் கையில எல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா ரத்தமா வந்து ஒழுகுங்க. அது மட்டும் இல்ல, கல் உடைத்தார், அதே மாடு இழுக்கக்கூடிய அந்த செக்கை வந்து இழுத்தார் ஒரு மிகப்பெரிய வழக்கறிஞர். இதற்காக இந்த பழி எல்லாத்தையுமே அவர் தாங்கி கொண்டு சுதந்திரம்தான் வேண்டும் என்று வீர முழக்கமிட்டவர். இதனால் மக்கள் எல்லோரும் சுதந்திர அந்த கனலை வந்து தெறிக்க விட்டவர் தான் வந்து நம்முடைய வ உ சி அவர்கள்ங்க. எப்படி வங்காளத்தில் பிபின் சந்திரபால், அதே மாதிரி பஞ்சாப்ல லாலா லஜபதி ராய், அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா மராட்டியத்துல பாலகங்காதர திலகர் விடுதலை போராட்ட தளபதிகளாக இருந்த போதுதான் தமிழ்நாட்டின் தளபதியாக, விடுதலை தளபதியாக இருந்தவர் நம்முடைய வ உ சி அவர்கள்ங்க. இவர் வந்து பாலகங்காதர் திலகர் அவர்களுடைய வீர உரையையும் அந்த எழுச்சி மிகு அந்த எழுத்தையும் கண்டுதான் அவருடைய சீடரானார் நம்முடைய வ உ சி அவர்கள்ங்க. இவர் சிறையில் இருந்தபோது சிறையில் சிறையில் இருந்த கைதிகள் வந்து ஒரு சிறை கைதி வந்து என்ன பண்ணாரா, இவரை வணங்கினாராங்க. அதற்காகவே அந்த வெள்ளை வெள்ளை அதிகாரிகளான அந்த சிறை அதிகாரிகள் வந்து அந்த கைதியை வந்து இனிமேல் நீ வ உ சியை வணங்கினால் உன்னை செருப்பால் அடிப்பேன் என்றும் சொன்னார்களுங்க. இதற்காக அந்த வடுகராமன் என்ற அந்த கைதி வந்து என்ன பண்ணார் அப்படின்னா அந்த சிறை அதிகாரியை கொல்ல முயற்சி செய்தார். ஆனால் அதை வ உ சி அவர்கள் அதை தடுத்து விட்டார். அதன் பிறகு சிறை கைதிகளுக்கிடையே மிகப்பெரிய கலவரம் ஏற்பட்டதுங்க. இந்த கலவரத்துல வந்து நிறைய சிறை கைதிகளுக்கு இந்த கைது செய்யப்பட்டு மீண்டும் அவர்களுக்கு பல கடுங்காவல் தண்டனைகள் வழங்கப்பட்டது. இதை நண்பர்கள் மூலமாக மேல் வாதிட்டு செய்து அவர் அந்த சிறை கைதிகளுக்கு வந்து விடுதலை பெற்றுக் கொடுத்தார். அவர்களுக்கு தரமான உணவு வழங்கப்படவில்லை. அது மட்டுமல்ல, இவர்கள் சிறை கைதிகளை அடிக்கிறார்கள், இதற்காகத்தான் சிறை கலவரம் ஏற்பட்டது என்று வாதிட்டார் வ உ சி அவர்கள். அவர் அதற்காக சாட்சி சொன்னார் என்பதும் குறிப்பிடத்தக்கதுங்க. இப்படி சிறையில் பல காலம் இருந்து அதன் பிறகு சிறையில் இருந்து அவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டு டிசம்பர் இருபத்தி நான்காம் நாள் வெளியே வந்தார். அப்போது முழுவதுமாக அரசியல் சூழல் வந்து மாறி இருந்தது. சத்தியாகிரகம், ஒத்துழையாமை இயக்கம் என்ற அந்த சுதந்திர நிலைமையே மாறி இருந்த போது மீண்டும் நாம் ஒரு கட்சி தொடங்கினால் மிகப்பெரிய ஒரு பெரிய ஆளாக வ உ சி அவர்கள் வந்திருப்பார். இருந்தபோதும் நாட்டினுடைய நன்மைக்காக அதை செய்யாமல் அதன் பிறகு வெளிவந்து தமிழ் இலக்கியங்களை எல்லாம் படித்து மிகச்சிறந்த ஒரு எழுத்தாளராகவும் அதுபோன்ற பாரதியார் அவர்களுடன் மிகச்சிறந்த ஒரு நண்பராகவும் வலம் வந்தார் வ உ சி அவர்கள்ங்க. இப்படி சுதந்திர போராட்டத்திற்காக பல முறை சிறையில் செக்கிழுத்த நம்முடைய வ உ சி அவர்களுடைய நினைவு தினம் இந்த நவம்பர் பதினெட்டாம் நாள். மற்றொரு தகவலோடு உங்களை நான் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.
ஸோ ஃபைனலி நம்மளோட ஷோவோட எண்டுக்கு வந்தாச்சு. இன்னைக்கு நீங்க ஷோல பார்த்த எல்லா விஷயங்களுமே உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இதே மாதிரி ஒரு சூப்பர்பான எபிசோட்ல மீண்டும் சந்திப்போம். Until then, it's bye from Farida and Manjal Veyil Maalai team.